180 டேஸ் இந்த நான் சொன்ன இந்த 5 வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். சுகர், டயபெட்டிக்ஸ், HbA1c 400 பாயிண்ட்டாக இருந்தாலும் நார்மலுக்கு வந்தே தீரும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். 8 வகையான அரிசியை நான் சொல்கிறேன். இந்த 8 வகையான அரிசியில் ஏதாவது ஒரு 4 அரிசியை எடுத்து செய்யுங்க. மணிசம்பா அரிசி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 180 டேஸ் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஆர்டினரி சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். சூப்பராக நம்ம சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணோம். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேள்விகள் கேட்கும்பொழுது, சார் எனக்கு சுகர் வந்து 500 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது சார், நான் என்ன தான் சார் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் ஒரு சிலர், சார் HbA1c level வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்குது சார், நான் என்ன தான் சார் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு 5 விதமான வழிமுறைகள் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அற்புதமாக நீங்கள் செயல்படுத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற வழிமுறைகள் மட்டும்தான் செயல்படுத்தினா 180 டேஸில் உங்களோட சுகர் லெவல் எந்த பாயிண்ட் இருந்தாலும் நார்மலுக்கு வரும். HbA1c level நார்மலுக்கு வந்தே தீரும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது என்னோட அனுபவ பதிவு. ஓகேங்களா? சிறப்பாக நான் சொல்கிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த சுகர் லெவல் டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வேல்யூ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த டயபெட்டிக்ஸ்க்கு இந்த சுகர் லெவல் என்னென்னா, உணவுக்கு முன்னால் 70 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும், உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் 140 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி HbA1c என்ன லெவல் இருக்கணும்னு சொன்னாங்கன்னா ஒரு 5.7% இருந்ததுன்னா நார்மல். அதே 5.7%லேருந்து 6.5% இருந்ததுன்னா ப்ரீ டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டயபெட்டிக்ஸ் வரத்துக்கு தயாராகிட்டீங்க அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன். இதே 6.5%க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு சுகர் இருக்குது, அதாவது உங்கள் உடலில் அந்த சுகரினுடைய அளவு, சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. சரி சார், நான் என்ன பண்ணலாம்? அதாவது சுகரோட அளவு வந்து ஏன் கண்ட்ரோல் பண்ணணும், அது நமக்கு தெரியணும்ல. அது இருந்தால் என்ன? ஏன்னா உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சுகருங்கிறது அவசியமாக ஒவ்வொரு செல்களுக்கும் தேவை. ஆனாலும் ஏன் சார் சுகர் நமக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது? அது எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நமக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம அதை ஏன் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத சிறப்பாக போகலாங்க. அதாவது சர்க்கரை அளவு ஒவ்வொரு நாம் சாப்பிட்ற பொருட்களையும் இருக்குது. அந்த பொருட்கள் இருக்கிற நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சத்துக்களை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ரத்தத்தின் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த ரத்தங்களெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த வேஸ்ட்டுகள்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அப்போவும் நம்ம உடம்புல அதிகமான சுகர்கள் இருக்குது. அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் சிறப்பாக பார்க்கலாம். ஸோ அந்த சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால என்னென்ன நமக்கு ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது நான் சொல்கிற வழிமுறைகள் இயற்கை வழிமுறைகள் மட்டும்தான். 5 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். இந்த 5 வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் உங்கள் சுகர் லெவல் 400 இருந்தாலும் சரி, 450 இருந்தாலும் சரி, இந்த HbA1c 6.5க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் சரி, ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம். சரி சார், இந்த சுகர் இருந்தால் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா நமக்கு அது தெரியணும்ல. இப்போ எனக்கு சுகர் இருக்கா இல்லையா, அது 2 கேட்டகரியாக பிரிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேட்டகரி இருக்குது, ரெண்டாவது ஒரு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி தெரியும்னாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. இந்த சுகர் நமக்கு டயபெட்டிக்ஸ் வந்துச்சுனாலே டென்ஷனாக இருப்போம், பதட்டமாக இருப்போம், பாதமெல்லாம் நல்லா வலிக்கும், காலில் வலிக்குங்க. அந்த ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, பாதம் ரொம்ப வலிக்கும், அடிக்கடி பசி அடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோபம் அடிக்கடி வரும். அதேமாதிரி இந்த லேடிஸ்க்கெல்லாம் இந்த பீரியட் டைமுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, பீரியட் டைக்கு அப்புறமும் டென்ஷனாக இருப்பாங்க, டயர்ட்னஸ் இருக்கும், கான்சன்ட்ரேஷன் பண்ணி எந்த வேலையுமே செயல்படுத்த முடியாது. இது வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் சுகர் பேஷண்ட் இப்படி இருப்பாங்க. ரெண்டாவது, சரி சார் டயபெட்டிக்ஸ் வந்துருச்சுன்னா அடுத்தது எந்தெந்த டிசீஸ் நமக்கு வரலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னர் ஆர்கான்ஸ்னு சொல்லலாம். இன்னர் ஆர்கான்ஸ்னால் என்னங்க? இன்னர் ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா lungs, liver, heart, kidney, spleen, பெருங்குடல், இது எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு விரல் எடுத்துட்டாங்க, கால் எடுத்துட்டாங்க, கால் விரல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டும் நமக்கு டேமேஜ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நர்வ்ஸ் டேமேஜஸ் ஆகும், அந்த நர்வ்ஸோட ஆக்டிவிட்டீஸ் குறையும், ஜாயிண்ட் பெயின் வரணும், போன் ஜாயிண்ட் வரும், ஸ்ட்ரோக் வரும், கண் பார்வை கொஞ்சம் மங்கலாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செக்ஸுவல் வீக்னஸ் வரும், ஃபெர்டிலிட்டி இஷ்யூ வரும், கடைசியாக வர்றது கேன்சர். ஸோ இந்த சுகர் இருந்தால் இத்தனை இடர்பாடுகள் நடக்கும். அப்போது சுகர் வந்து நம்ம உடம்புக்கு தேவை, ஆனால் அதை கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்தேன். சரி, இப்போ எப்படி சார் நான் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த 5 பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துடலாங்க. 100% நீங்கள் செயல்படுத்துங்க, ரிசல்ட் வரும். உணவு முறை ரொம்ப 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 முக்கியங்க. அதாவது எல்லா உணவு சாப்பிட்ற உணவுலையும் சர்க்கரை இருக்குது. அதுக்கு மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. கிளைசமிக் இண்டெக்ஸ்னால் அந்த சர்க்கரையினுடைய அளவு அந்த உணவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஒரு 50க்கு கீழே இருக்கிற உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அந்த சர்க்கரை அளவு ஏறுறது நமக்கு கம்மியாகுங்கிறதுனால 50க்கு கீழே இருக்கிற எந்த மாதிரி உணவு வகைகளை சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அரிசி, கோதுமை, கம்பு, சோளம் சேர்த்தாதீங்க. இப்போ சுகர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, ரிப்போர்ட் பார்த்துட்டீங்க, HbA1c test எடுத்துட்டீங்க அப்படின்னா சுகர் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அரிசின்னா வெள்ளை அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி, கோதுமை, கம்பு, சோளம் அறவே சேர்த்திக்காதீங்க.
வேறு ஆல்டர்னேட்டிவ் தரேன். என்ன சார் அரிசியே சாப்பிடக்கூடாதுன்னா நான் இட்லி சாப்பிட்றேன், தோசை சாப்பிட்றேன், பொங்கல் சாப்பிட்றேன், சப்பாத்தி சாப்பிட்றேன், பரோட்டா சாப்பிட்றேன், எப்படி சார் நான் சாப்பிடாமல் இருக்க முடியும்னா வழிகள் நான் சொல்கிறேன். ஸோ அந்த அரிசிக்கு பதிலாக எந்த மாதிரி அரிசி சாப்பிட்லாங்கிறது நான் வழிமுறைகள் சொல்கிறேங்க. அதே மாதிரி அந்த இட்லிக்கு பதிலாக என்ன அரிசி சேர்த்திக்கலான்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா இந்த சப்பாத்தி, பரோட்டா, இந்த ஹோட்டல் சாப்பாடு, பேக்கடு ட்ரிங்க்ஸு, பீஸா, இந்த மாதிரி ஐட்டத்தை மைதாவினால் செய்யப்பட்டதை ஜஸ்ட்டு ஒரு 180 டேஸ்க்கு சாப்பிடாதீங்க. ரொம்ப ரேராக ஏதாவது அக்கேஷனாக சாப்பிட்டா சாப்பிடுங்க, டெய்லி பேசிஸில் சாப்பிடாதீங்க. சரி சார், இந்த அரிசிக்கு பதிலாக நான் என்ன சார் செய்யலாம்? ஏன்னா டெய்லி நான் இட்லி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு சார், நைட்லேயும் டிஃபன் சாப்பிட்டு பழக்கமாயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இட்லி மாவு எப்படி தயாரிக்கிறீங்க? 4 பங்கு அரிசி, 1 பங்கு உளுந்து, ப்ளஸ் வெந்தயம் போடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த 4 பங்கு அரிசி இருக்கு இல்லைங்க, அந்த அரிசிக்கு பதிலாக 8 வகையான அரிசியை நான் சொல்கிறேன். இந்த 8 வகையான அரிசியில் ஏதாவது ஒரு 4 அரிசியை எடுத்து செய்யுங்க. என்ன 8 வகையான அரிசி? மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி அரிசி, குதிரவாளி அரிசி, சாமை, திணை, வரகு, கேழ்வரகு, பாசிப்பயிறு. இந்த 8 வகையான அரிசியில் ஏதாவது 4 எடுத்துக்கங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த 8ல் 4 பங்கு அரிசிக்கு பதிலாக ஏதாவது இதில் 4 எடுத்துக்குங்க, ப்ளஸ் 1 பங்கு உளுந்து எடுத்துக்குங்க, ப்ளஸ் வெந்தயம் எடுத்துக்குங்க. சிறப்பாக அரிசி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க, ஒன்றுமே இஷ்யூ இல்லை. ஏன்னா நான் சொன்ன இந்த 8 வகையான அரிசிகளில் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மேக்ஸிமம் காலையில் நேரத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால காலையில் நேரத்தில் இந்த இட்லியோ தோசையோ சாப்பிட்டிங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். சிறப்பாக எடுத்துக்கங்க. இன்கேஸ் நைட் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 6 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். ஒரு 2 இட்லி சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? காலை உணவு இப்போ முடிஞ்சுதுங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இல்லை இல்லைங்க. ரெண்டாவது மதிய உணவு நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க. குழம்பு, ரசம், மோர், எல்லா காய்கறிகள் எது வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். அரிசி மட்டும் பார்த்தீங்கன்னா மணிசம்பா அரிசி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 180 டேஸ் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஆர்டினரி சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். சூப்பராக நம்ம சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணோம். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய காய்கறிகள் அப்படின்னா பீட்ரூட், கேரட் வேண்டாம். ஏன்னா அதில் நிறையா சர்க்கரை அளவு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இரவு வகை வந்துடலாம். இரவு உணவு மேக்ஸிமம் நான் சொன்ன இட்லி தோசை தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னீங்கன்னா நான் சொன்ன அந்த அரிசி கலந்ததை இட்லி தோசையை ஏதாவது ஒன்று 6 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். இன்கேஸ் நைட்டில் வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா வெஜிடபிள் எனி காய்கறிகள் ஒரு பொரியலாவோ ஒரு சாலட்டாவோ இல்லை ஒரு கூட்டாவோ பண்ணி ஒரு 200 கிராம்லேருந்து 250 கிராம் சாப்பிட்ருங்க. அப்படியே ரைஸ் எதாவது சாப்பிட்ணுன்னா மதியானம் இருக்கிற ரைஸ் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ரைஸ் மிக்ஸ் பண்ணி சிறப்பாக சாப்பிட்ருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். 180 டேஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். 100% சுகர் லெவல், HbA1c level கம்மியாகும். பழ வகைகள் சார், என்னென்ன பழ வகைகள் சாப்பிட்லாம் அப்படின்னா, ஏன்னா உணவு வகைகள் நம்ம கம்மி பண்ணுறதுனால பழ வகைகளை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மா, பலா, சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், சப்போட்டா பழம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதுக்கெல்லாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது, சுகர் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் சாப்பிட வேண்டிய பழ வகைகள் அதே கொய்யா காய் சாப்பிட்லாம், பேரிக்காய் சாப்பிட்லாம், பப்பாளி ரொம்ப பழமாக இல்லாமல் மீடியம் காய் ப்ளஸ் ஆப்பிள், வாழைப்பழம், மாதுளப்பழம் சாப்பிட்லாம். இந்த வாழைப்பழம் மாதுளப்பழம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றீங்கன்னா, தோல் உரிக்கும் பொழுது அந்த தோல் நார் பகுதி இருக்கும் இல்லைங்க, அந்த நாரோடு சேர்த்தி சாப்பிடுங்க. நிறைய பேர் தோலை சாப்பிட்டு பழம் சாப்பிட்டிங்கன்னா அதில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த தோல் பகுதி பார்த்திங்கன்னா இந்த பச்சைப்பழம், மொந்தம்பழம், செவ்வாழை, மலைப்பழம் இந்த மாதிரி இதில் அந்த தோல் எடுக்கும் பொழுது நகத்தில் கொஞ்சம் தள்ளி அந்த வெள்ளையாக இருக்கும் இல்லைங்க, அந்த ஸ்ட்ரிப் மாதிரி நார், அதோடு சேர்த்தி வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. ஏன்னா அதில் துகர்ப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகரை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மாதுளம்பழம் சாப்பிட்ணுங்கிறவங்க வெளியில் இருக்கிற தோல் எடுத்துடுங்க, உள்ளே அந்த லேயர் இருக்கும் மஞ்சள் கலரில், அந்த லேயரோட சேர்த்து ஜூஸ் போடுங்க. இல்லை அதையும் கலந்து சாப்பிட்டிங்கன்னா அதில் தோற்பு சத்து இருக்கிறதுனால சுகர் கண்ட்ரோல் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இப்போது காலை உணவு பார்த்துட்டோம், மத்தியான உணவு பார்த்துட்டோம், இரவு உணவு பார்த்துட்டோம், பழ வகைகள் பார்த்துட்டோம். கிழங்கு வகைகள் 100% அவாய்ட் பண்ணிக்கோங்க. பூமிக்கு கீழே இருக்கிற கிழங்கு வகைகளை ஒரு 180 டேஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இது போதும். ஸோ உணவு வகைகள் என்னென்னு பார்த்துட்டோம். அப்புறம் உடற்பயிற்சி. நம்ம எதனால் தெரியுங்களா இந்த சுகர் லெவல் நமக்கு உடம்புல அதிகமாக இருக்குது, நம்ம சாப்பிட்ற உணவுக்கு வேலை செய்கிறதில்ல, அதனால தாங்க நிறையா ஸ்டோர் ஆகுது. அதனால் டெய்லி 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் காலையில் அண்டு ஈவினிங் வாக்கிங் போங்க. வாக்கிங் போகும்போது இந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போவேணாம், இந்த நாயை கூட்டிகிட்டு போகிறது, இல்லை ஏதாவது தெரிஞ்சவங்களோட பேசிட்டு போகிறது, இதெல்லாம் தயவு செய்து வேண்டாங்க. பாட்டு கேட்டு போகிறேன், இதெல்லாம் எதுவுமே வேணாம். வாக்கிங் போகும்போது என் உடம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறது பாசிட்டிவ் வைப்போட காலையில் ஒரு 40 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 40 மினிட்ஸ் சிறப்பாக செயல்படுத்துங்க. அதே மாதிரி மத்தியான உணவு, இரவு உணவு சாப்பிட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் ஒரு குறுநடை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேகமாக இல்லைங்க, ஜஸ்ட் அப்படி பக்கத்தில் ஒரு 2 ஃப்ளோர் இருந்தால் படிக்கட்டு கீழே போயிட்டு மேலே வாங்க, பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அப்படி போயிட்டு வாங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு குறுநடைன்னு சொல்லுவாங்க, சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் உணவும் சொல்லிட்டேன், உடற்பயிற்சியும் சொல்லிட்டேன், சுகர் கம்மியாகாது. புரியுதுங்களா? இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது, அது எடுத்தால் தான் உங்களுக்கு சுகர் கம்மியாகும். அது மூணாவது என்னன்னு சொன்னீங்கன்னா செரிமானம். என்ன உணவு சாப்பிட்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் சார், உடற்பயிற்சி என்ன செய்யணும்னு நான் சிறப்பாக செய்கிறேன் சார், ஆனால் செரிமானம் கரெக்டாக ஆகலைன்னா சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகாது. எப்படி செய்யலாம் அந்த செரிமானம்? நம்ம பல்லு இருக்குது, நம்ம பல்லு தாங்க நமக்கு கிரைண்டர். நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். நம்ம சாப்பிட்ற உணவு வகைகளை மேக்ஸிமம் ஒரு 5 முறை இல்லை 7 முறை மட்டும் சாப்பிட்டுட்டு மென்று முழுங்கிடுறோம். இதனால தான் நமக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது. மினிமம் நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு 30 முறையிலேருந்து 50 முறை வரைக்கும் நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா 100% அந்த பொருளோட சுகரோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கம்மியாயிடும். இதுதான் நம்ம முன்னோர்கள் பெரியவங்க சொன்னாங்க, மென்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. இப்போது உணவு முறையை பார்த்துட்டோம், உடற்பயிற்சி பார்த்துட்டோம், செரிமான பயிற்சி பார்த்துட்டோம். நாலாவது விஷயம், வெந்தயம் இருக்கு இல்லைங்க நம்ம வீட்டில், அந்த வெந்தயத்தை சும்மா 5 கிராம் நைட்டானால் ஊற போட்டு காட்டன் கிளாத்தில் வச்சுருங்க.
அப்படியே முளை கட்டிடும். டெய்லி காலையில் அந்த 5 கிராமை எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. இன்கேஸ் சுகர் நல்லா 400 500 இருந்தால் காலையிலையும் சாப்பிட்லாம், நைட்டும் சாப்பிட்லாம். சிறப்பாக சாப்பிட்டு வாங்க. இந்த நாலாவது பாயிண்ட்டு உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அஞ்சாவது, நாட்டு மருந்து கடையில் நாவல் கொட்டை பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. நாகப்பழம் இருக்கு இல்லைங்க, அது பொடி கிடைக்கும். அதை வாங்கி ஒரு ஸ்பூனு ஹாட் வாட்டரில் காலையில் இரவு சும்மா ஒரு டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. சுகர் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. காலையில் ஒரு ஸ்பூன் ட்ரையாக, அதாவது எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. நைட்டு எல்லாம் உணவு முறையை முடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். 180 டேஸ் இந்த நான் சொன்ன இந்த 5 வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். சுகர், டயபெட்டிக்ஸ், HbA1c 400 பாயிண்ட்டாக இருந்தாலும் நார்மலுக்கு வந்தே தீரும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்திட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.